ஒரு காலத்தில் பசுமை மரங்கள் நிறைந்த காட்டு ஓரத்தில் புத்திசாலியான ஒரு குரங்கு வாழ்ந்து வந்தது. அதன் பெயர் சுட்டி குரங்கு. எல்லாருடனும் நன்றாக பழகும் சுட்டி சிரிப்பும் உதவியும் நிறைந்தவன். ஒரு நாள் காட்டில் கடும் வெயில். எல்லா விலங்குகளும் தண்ணீர் தேடி அவதிப்பட்டன. காட்டின் ஓரத்தில் இருந்த பெரிய குளமும் வறண்டு போயிருந்தது. எப்படி இனிமேல் தண்ணீர் கிடைக்கும் என்று எல்லோரும் கவலைப்பட்டனர். அப்பொழுது சுட்டிக்குரங்கு ஒரு யோசனை செய்தது. காட்டு நடுவில் இருக்கும் பழைய கிணறு இன்னும் தண்ணீர் வைத்திருக்கலாம் என்று அது நினைத்தது. அந்த கிணறு மிகவும் ஆழமாக இருந்தாலும் அதன் மேலே பெரிய கல் ஒன்று விழுந்து வாயை மூடியிருந்தது. சுட்டி உடனே எல்லா விலங்குகளையும் அழைத்தது. மான், முள்ளம்பன்றி, முயல், ஆந்தை எல்லோரும் வந்தார்கள். நாம் எல்லோரும் சேர்ந்து முயற்சி செய்தால் இந்த கல்லை நிச்சயமாக நகர்த்த முடியும் என்று குரங்கு உற்சாகமாக சொன்னது. விலங்குகள் அனைவரும் சேர்ந்து கல்லை தள்ளத் தொடங்கினர். முதல் முயற்சியில் கல் அசையவே இல்லை. இரண்டாவது முயற்சியிலும் அசையவில்லை. ஆனால் மூன்றாவது முறையில் ஒன்றாக தள்ளுங்கள் என்று குரங்கு ஓலமிட்டது. எல்லோரும் ஒரே நேரத்தில் தள்ளியதால் மாபெரும் கல் சத்தமாக நகர்ந்து ஓரமாக உருண்டு விழுந்தது. கிணற்றின் நீர் எல்லோருக்கும் தென்பட்டது. விலங்குகள் தண்ணீர் குடித்து மகிழ்ந்தனர். எங்களை காப்பாற்றியது நீதான் என்று விலங்குகள் குரங்கை கௌரவித்தனர். சுட்டி குரங்கு புன்னகையுடன், ஒன்றுபட்டால்தான் சாதனை. நம்மில் ஒருவர் பிரச்சனை என்றால் அது அனைவருடைய பிரச்சனை என்று சொன்னது. அதன் பிறகு அந்த காட்டு விலங்குகள் எப்போதும் ஒன்றுபட்டு வாழ்ந்தனர். வள்ளகை கூறு: ஒற்றுமையே வலிமை. எல்லோரும் சேர்ந்து செயல்பட்டால் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம்.